நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.Ed first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கான முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் யூனிட் வைஸாக important 10 mark question, 5 mark question எல்லாமே நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். அதே மாதிரி 1 மார்க் கொஸ்டினும் நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 8 கொஸ்டின் 10 கொஸ்டின் எடுத்துட்டு மொத்தம் வந்து ஒரு 50 கொஸ்டின் 1 மார்க் கொஸ்டின் வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ரெண்டு விஷயம் எப்பயுமே உங்கள் கையில் இருக்கணும். ஒன்று, நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இதே மாதிரி 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு 10 மார்க் கொஸ்டின் கீழேயும் என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் வரும், முக்கிய குறிப்புகள் என்னென்ன வரும், அதையும் நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். இந்த ரெண்டுமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு உங்கள் கையில் இருக்கணும். சரிங்களா? இதில் செலக்டடாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அந்த ஒவ்வொரு 10 மார்க் கீழேயும் அந்த கீ பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு சில கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதையும் அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்தது ஏன்னா அந்த பாயிண்ட்லாம் நீங்கள் படிச்சுட்டீங்கன்னா கொஷின் எப்படி கேட்டாலும் உங்களால் எழுத முடியும். கொஷின் இன்டெரக்டாக கேட்டால் கூட, கொஷின் கஷ்டமாக இருந்தால் கூட அந்த பாயிண்ட்ஸை வச்சு அது ரிலேட்டடாக எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டுமே படிச்சுட்டு போகலாமா சார் சொல்லி கேட்காதீங்க. இதை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதை நீங்கள் படிங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின் பார்ப்போம். குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு. இதில் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின். இதில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இந்த கொஸ்டினை மட்டும் தமிழ்லையும் பார்த்துக்குங்க, அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் மாறி இருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமா இருக்கும். பட் என்னன்னா இந்த இங்கிலீஷ் கொஸ்டினையும் சேர்த்து படிச்சுங்க. அதனால தான் நான் தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கும் இந்த இங்கிலீஷ் கொஸ்டின் சேர்த்து அனுப்பிச்சிருப்பேன். ஏன்னா இங்கிலீஷ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா இருக்கும், அந்த வார்த்தையை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அந்த கொஸ்டினை மட்டும் தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இங்கிலீஷ்லையும் அந்த கொஸ்டினை மட்டும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குழந்தை உரிமை பயிற்சியாளராக ஆசிரியர்களின் சவால்கள். சரிங்களா? இது வந்து யூனிட் 4. இந்த சப்ஜெக்டை பொறுத்தவரைக்கும் யூனிட் 4 ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. சரிங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பள்ளி மேலாண்மை குழுக்களின் பங்கு. பள்ளி மேலாண்மை குழுக்களின் பங்கு, இதுவும் யூனிட் 4. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. பள்ளிகளில் குழந்தை உரிமை கழகங்களின் முக்கியத்துவம், இதுவும் யூனிட் 4. ஸோ யூனிட் 4ல இருந்து 3 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ இதுல இருக்க வர்ற அந்த முக்கியமான என்னென்னலாம் மைண்ட்ல வச்சுக்கணும், எப்படி நம்ம எழுதணும்னு சொல்லி அடுத்தடுத்த கிளாஸ் நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டில் குழந்தைகள் பாதிப்புக்கு வழிவகுக்கும் காரணிகள் மற்றும் மூல காரணங்கள். இது யூனிட் 2. நல்லா கவனிச்சுங்க, இது யூனிட் 2. ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. குழந்தைகள் மீதான வன்முறையின் தாக்கத்தின் விளைவுகள். குழந்தைகள் மீதான வன்முறையின் தாக்கத்தின் விளைவுகள், இது யூனிட் 2.
சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தை உரிமைகளுக்கான குழு மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்த சிறப்பு அறிக்கையாளர்கள். இது யூனிட் 3. அதாவது யூனிட் 2 பொறுத்தளவுக்கு ரெண்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு 10 மார்க் கொஸ்டின் இந்த கீ பாயிண்ட் கொடுத்துருக்கு பாத்தீங்களா, அதுல 3 கொடுத்துருப்பேன். ஏன்னா இதுல இருந்து கேட்காம அதை கேட்டாங்கன்னா அந்த பாயிண்ட்டை வச்சு உங்களுக்கு எழுதுறதுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? அப்ப யூனிட் 2 பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு கொஸ்டின். சிக்ஸ்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை உரிமைகளுக்கான குழு மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்த சிறப்பு அறிக்கையாளர்கள், இது யூனிட் 3. அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு. இந்தியாவில் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு, இது யூனிட் 3. அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தை பாதுகாப்பு பற்றிய தேசிய மற்றும் மாநில கொள்கைகள். குழந்தை பாதுகாப்பு பற்றிய தேசிய மற்றும் மாநில கொள்கைகள், இது யூனிட் 3. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, குழந்தைகளின் பங்கேற்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக அவர்களின் வழிகாட்டிகளாக ஆசிரியர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். குழந்தைகளின் பங்கேற்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக அவர்களின் வழிகாட்டிகளாக ஆசிரியர்கள், இது யூனிட் 5. அடுத்து 10th question பாருங்க, குழந்தை உரிமைகளை கொண்டாடுவதற்கான திறன்கள். குழந்தை உரிமைகளை கொண்டாடுவதற்கான திறன்கள், இது யூனிட் 5. அடுத்து 11th question பாருங்க, பாதிக்கப்படக்கூடிய தேவையுள்ள குழந்தைகளுக்கு உளவியல் சமூக ஆதரவு மற்றும் பரிந்துரை சேவைகள், இது யூனிட் 5. இந்த கொஸ்டினும் இந்த 11வது கொஸ்டினும் அதே மாதிரி இந்த ஆசிரியர்கள் இந்த 9th கொஸ்டினும் 11th கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த 11வது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த உளவியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தான் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதாவது பாதிக்கப்படக்கூடிய தேவையுள்ள குழந்தைகளுக்கான உளவியல் சமூக ஆதரவு மற்றும் பரிந்துரை சேவைகள், யூனிட் 5. அடுத்து 12th question பாருங்க, குழந்தைகளின் உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் மாநாடு. குழந்தைகளின் உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் மாநாடு, இது யூனிட் 1. அடுத்து 13 கொஸ்டின் பாருங்க, குழந்தை உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்குகள். குழந்தை உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்குகள், இது யூனிட் 1. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மில்லினியம் வளர்ச்சி இலக்குகள், யூனிட் 1. சரிங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ படிச்சிருப்போம். அதாவது ஒரு சில கொஸ்டின் பாத்தீங்கன்னா அந்த கேள்வி படிச்சிருப்போம், ஆனால் கொஸ்டின் வேற மாதிரி கேட்பாங்க. இதுல ஒரு சில கொஸ்டின் வந்து எப்படி இன்டைரக்டா கேட்பாங்க, அதே மாதிரி இந்த ஒரு சில முக்கியமான கொஸ்டினுக்கு என்னென்ன கீ பாயிண்ட்ஸ்லாம் வரும், அதை நான் அடுத்த கிளாஸ்ல நான் சொல்றேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.